ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரமாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, வீராமாறனும் பேசிட்டு இருக்காங்க. டிஐ என்னம்மா புழுகிட்டு வந்திருக்க, என்னமாடி உருட்டுற, எப்படி எப்படி நீ ஏன் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு கண்மணிக்கிட்டையும் ராகவ அண்ணன்கிட்டையும் பேசி நான் புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இது இந்த பொய்யெல்லாம் அந்த கடவுளுக்கே அடங்காதடி. அது எப்படி நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ற மாதிரி கண்மணியும் ராகவனையும் சேர்த்து வச்சு அவங்கள சந்தோஷமா வாழ வைக்க போறியா? ஏண்டி எப்படி இப்படி வாய் கூசாம போய் சொன்னா? ஐயோ என் அப்பா என்ன பெருசா கண்டுக்கிறதே இல்லை, இப்போ என் புள்ள சந்தோஷமா இருக்கானேன்னு அடிக்கடி கண்டுக்க ஆரம்பிப்பாருடி. அது மட்டுமா, இந்த டிவோர்ஸ் விஷயம் நாம தான் அப்ளை பண்ணங்கிற உண்மை அவருக்கு தெரிஞ்சுக்கு அவ்வளவுதாண்டி, அவர் உண்மையிலேயே மனசு உடைஞ்சு போயிடுவாரு. ஏன்டி இப்படி பண்ண? இங்க பாரு அம்மா தாயே, ஒழுங்கு மரியாதையா அந்த டிவோர்ஸை மட்டும் கிழிச்சு போட்டுருமா, என் அப்பா காயப்படுறதை நான் பார்க்க விரும்பல அப்படின்னதும் என்னடா இவன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான் அப்படின்னு வீரா அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு டைனிங் டேபிள்ல சாப்பிடுறதுக்காக எல்லாருமே வந்து உட்காடுறாங்க. அப்ப ராமச்சந்திரனும் உட்காந்துடுறாங்க. உடனே நம்ம ராகவ் கண்மணி கிட்ட, கண்மணி என்னம்மா பண்ணி வச்சிருக்க, நீங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லம்மா, இந்த வீட்டுல பெரிய மனுஷன் நான் ஒருத்தர் இருக்கிறேங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லாம பண்ணிட்டீங்களே அப்படின்னதும், மாமா எனக்கு நான் ஒன்றும் புரியல மாமா, என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், என்னம்மா எதுவும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்க, இந்தா இதை பாரு அப்படின்னதும் டிவோர்ஸ் நோட்டீஸ் இதை யார் அப்ளை பண்ணிருப்பா அப்படின்னு கண்மணி யோசிக்கிறாங்க. அப்பா சத்தியமா சொல்றப்பா, நான் இதை அப்ளை பண்ணவே இல்லை அப்படின்னு ராகவ் சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா சொல்ற அப்படின்னா, கண்மணி நீ அம்மா இப்படி பண்ண, இந்த விஷயம் மட்டும் அவங்க அம்மா பாத்துட்டு இருக்கா, இதெல்லாம் பார்த்து அவ எவ்வளவு கஷ்டப்படுவா, இதை பத்தி கொஞ்சம் கூட நீங்களா யோசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு ராமச்சந்திர எல்லாரையும் அந்த இடத்துல வெளுத்தெடுத்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வீரா கிட்ட மாறும் வந்து கண்டிப்பா கண்மணி ராகவும் நம்மள போட்டு கொடுக்க போறாங்க, என்னடி இப்படி கொண்டு விட்டுட்ட பாரு, பசமா ரெண்டு பேரும் மாட்டிக்க போறோம் அப்படின்னு சொல்லி வீரா கிட்ட வந்து மாற சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ மாமா இங்க பாருங்க, இந்த ஊரே பொறாமப்படுற அளவுக்கு தான் உங்க பையன் என்ன நல்லபடியா பாத்துக்காரு மாமா, சொல்ல போனா அவரும் நானும் நல்லா சந்தோஷமா தான் வாழ்றோம். அப்படி இருக்கும்போது எதுக்கு மாமா நாங்க எங்களுக்கு இந்த டிவோர்ஸ் பேப்பரை அப்ளை பண்ணணும், என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னது, என்னம்மா பேசுற, அப்ப நீங்க பண்ணலன்னா அப்ப யாருமா பண்ணது? இங்க பாருங்க மாமா நான் தான் பண்ணேன், ஆனா இது எங்களுக்கு பண்ணல அப்படின்னது, இங்க பாருமா உங்களுக்கு இந்த டிவோர்ஸ் நோட்டீஸ் ரெடி பண்ணலன்னா அப்போ எதுக்குமா நீ இதை பண்ண அப்படின்னு ராமச்சந்திரன் கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, ஆரம்பத்துல வீரமாறன் சேர்ந்து வாழ இல்லைன்னு அவங்களுக்கு டிவோர்ஸ் பண்ணணும்னு சொன்னோம் இல்லையா, நீங்க கூட சொன்னீங்க இல்லையா, அப்போ எடுத்து வச்ச பேப்பர் தான் இது, எங்கடா காண வந்து போச்சு என்ன தேடிட்டு இருந்த மாமா, இப்போ கையில கிடைச்சிக்கு, நான் முதல் இவங்களுக்கு அப்ளை பண்ணதுதான் அப்படின்னதோ, ஓஹோ அப்படியா சரிம்மா, நான் தான் அதை தவறுதலா புரிஞ்சுக்கிட்டேன், என்னவோ என்னவோ ஏதோன்னு நானும் பயந்துட்டேன் அப்படின்னு ராமச்சந்திரன் யோசிச்சதும், அப்பாடா நல்ல வேளை தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னு நம்ம வீராவும் மாறணும் அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. ஓஹோ தங்கச்சி இதோட தான் நீ அலைஞ்சிட்டு இருக்கியா அப்படின்னுட்டு நம்ம கண்மணி ஒரு பக்கம் அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா வீரா மாறு ரெண்டு பேரும் கடைக்கு வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம வீராவையே மாற சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வீரா கூட இருக்கிற ஒரு பொண்ணு பாத்தீங்களாக்கா, அண்ணன் வந்து வேலையை பார்க்காம உங்களே சைட் அடிச்சிட்டு இருக்காரு, உண்மையிலேயே கொடுத்து வச்சு நீங்க தான் அப்படின்னதும், இங்க பாரு, நீ என் கூட சேர்ந்து வேலை பாக்குறியா இல்ல அவனையே பாத்துட்டு இருக்கியா, ஒழுங்கு மரியாதையா வேலையை பாரு அப்படின்னு வீரா சொன்னதும் அந்த பொண்ணு வந்து பாத்துட்டு இருக்காங்க. அப்போ மாறன் வந்து வார கஸ்டமருக்கெல்லாம் சூப்பரா புடவை ட்ரெஸ் எல்லாம் காமிச்சு அந்த இடத்துல ஒவ்வொரு இதா வந்து சொல்லி சூப்பரா வந்து இது செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்து அந்த பொண்ணு வந்து பாத்தீங்களாக்கா மாறன் அண்ணனா வந்து எவ்வளவு ஸ்டைலா வந்து எல்லாமே கொடுக்குறாருன்னு. உண்மையிலேயே சொல்ல போனா அவரை கல்யாணம் பண்ணணும்னு எத்தனை பொண்ணுங்க கியூல நிப்பாங்கன்னு தெரியுமா, எத்தனை பேர் ஆசைப்பட்டிருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னதும் வீரா வந்து சிரிக்கிறாங்க. உருட்டு உருட்டு, அவனை பற்றி என்னெல்லாம் உருட்டணுமோ எல்லாத்தையும் உருட்டு அப்படின்னதும் உண்மையதாக்கா நான் சீரியஸா சொல்றேன், உண்மையிலேயே மாற மாறி ஒரு அண்ணன் உங்களுக்கு ஒரு ஹஸ்பண்டா கிடைக்க நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். சொல்லப்போனா ஒரு பொண்ணு இருக்கா, அவர் பேரை வந்து பச்சையை குத்திருக்கா, அடிக்கடி கடைக்கு வருவா, அவ உங்க மேல செம கடுப்புல இருந்துட்டு இருக்கா. சொல்லப்போனா இந்த கடையில இருக்கிற நிறைய பொண்ணுங்க அண்ணனுக்கு லவ் லெட்டர் எல்லாம் எழுதிருக்காங்க, அவருக்காக எவ்வளவு பேர் காத்திருக்காங்கன்னு தெரியுமா, அவங்க எல்லாருமே உங்க மேலதான் செம பொறாமையிலையும் கோபத்திலயும் இருந்துட்டு இருக்காங்கக்கா, ஏன்னா அவர் மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் யாருக்குமே கிடைக்காது அப்படின்னதும், ஆஹா இப்படி எல்லாம் சொல்ல சொல்லி உங்க அண்ணன் சொல்லி கொடுத்தானா அப்படின்னு வீரா சிரிச்சுக்கிட்டே அந்த பொண்ணு பேச்சை கேட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மாறன் வராங்க. உடனே நம்ம வீரா வந்து டேய் உன் ஆசைகளை சொல்லுடா நிறைவேற்றணும் அப்படின்னதும், என்ன நீ தொடர்ந்து என் ஆசையை கேட்டுட்டே இருக்க, அடிக்கடி கேளுமா, இப்படி எல்லாத்தையும் ஒரே டைம்ல சொல்லலாம் அப்படின்னதும் அப்படின்னு பார்த்து கார்த்திக் வந்து அம்மா என்ன வீரா என்ன ஆசை அப்படின்னதும், அம்மா உன் அண்ணனுக்கு என்ன ஆசை இருக்கு அப்படின்னு வீரா கேக்குறாங்க. ஓஹோ அதுவா, இங்க பாரு நாங்களாம் ஆசைப்பட்டது எல்லாமே புதுசு புதுசா கிடைக்கும், ஆனா என் அண்ணனை வந்து யாரும் கவனிச்சுக்கவே மாட்டாங்க, என் அப்பாவுக்கு பிடிக்காது, எப்பவுமே புது ட்ரெஸ் எல்லாம் கூட வள்ளியத்தை தான் எடுத்து கொடுப்பாங்க, அதனால அவன் ஆசைகளை இதை ஆசை ஆசைன்னு ஒரு லிஸ்ட் கணக்குல வச்சிருக்கான், கவனம் வீரா இதெல்லாம் நிறைவேற்றினா இந்த ஜென்மம் ஒண்ணு போதாது அப்படின்னு கார்த்தி அந்த இடத்துல நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹா ஆமா அப்படி என்னடா ஆசை வச்சிருக்கா அப்படின்னு வீரா ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த